சேப்பாக்கத்தில் நடைபெறவுள்ள IPL தொடக்கப் போட்டியில் விளையாடுவதற்காக சென்னை வந்தடைந்த ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணி வீரர்களுக்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. 2024ஆம் ஆண்டுக்கான IPL தொடர் வரும் 22ஆம் தேதி தொடங்க உள்ளது. இந்த தொடரில் Chennai Super Kings, Mumbai Indians, Gujarat Titans, Royal Challengers Bengaluru உள்ளிட்ட 10 அணிகள் பங்கேற்கின்றன. இந்த தொடருக்காக அனைத்து அணிகளும் தீவிரமாக தயாராகி வருகின்றன. இந்த தொடரின் முதல் போட்டியில் நடப்பு சாம்பியனான சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியும் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணியும் மோத உள்ளன. இந்த போட்டி மார்ச் 22ஆம் தேதி சென்னை சேப்பாக்கம் மைதானத்தில் இரவு 8 மணிக்கு தொடங்குகிறது. இந்நிலையில் IPL தொடக்க போட்டியில் விளையாடுவதற்காக ஃபாஃப் டு பிளெசிஸ் தலைமையிலான ராயல் சேலஞ்சர்ஸ் அணி வீரர்கள் தற்போது சென்னை வந்தடைந்துள்ளனர். சென்னை விமான நிலையத்தில் பெங்களூரு அணி வீரர்களுக்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. இதனையடுத்து சென்னை சேப்பாக்கம் மைதானம் வந்தடைந்த RCB வீரர்கள் தீவிர வலைப்பயிற்சியில் ஈடுபட்டு வருகின்றனர்.